இந்த பிக்சரை பாருங்க. இந்த பிக்சர்ல ஒரு இமேஜ் இருக்கு. இந்த இமேஜுக்கு கீழே நிறைய ஷேடோஸ் இருக்கு. அங்க உள்ள நிறைய ஷேடோஸ்ல இங்க உள்ள இமேஜோட எந்த ஷேடோ ஒத்து போகுதுன்னு கண்டுபிடிச்சு உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. நிறைய பேர்கிட்ட கேட்டிருந்தேன். உங்கள நிறைய பேர் இந்த கேள்விக்கு கரெக்டா ஆன்சர் பண்ணிருந்தீங்க. ஆன்சர் பண்ண எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நீங்க எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி கீழ் வரிசையில உள்ள 3 ஷேடோவான நடுவுல உள்ள ஷேடோ அந்த இமேஜோட பெர்ஃபெக்டா மேட்ச் ஆகும். சோ இதே ஆன்சரை நீங்க கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்களும் உண்மையிலே ஜீனியஸ் தாங்க. சரி வாங்க, இன்னைக்கான முதலாவது riddle-க்குள்ள போகலாம். விக்டர் அந்த சிட்டில ரொம்ப பெரிய ரிச்சஸ்ட் மேன். விக்டருக்கு 2 பையனும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. விக்டர் ஃபேமிலியில சின்ன சின்ன சண்டைனால அவங்க ஃபேமிலியில யாருக்குமே ஒத்து போகாதனால அவங்க எல்லாருமே தனித்தனியா வாழ்ந்துட்டு வர்றாங்க. எல்லாமே கேஷுவலா போயிட்டு இருக்க அன்னைக்கு விக்டரோட கடைசி பையனான ராய யாரும் பயங்கரமா தலையில அடிச்சிடுறாங்க. தலையில பயங்கரமா அடிபட்டு ராய அங்க பக்கத்துல இருந்தவங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. இந்த கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காண்டி நம்மளோட ஆபீசர் ஜான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ராயோட பயோடேட்டாவை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு விக்டருக்கு கால் பண்ணி இது மாதிரி உங்களோட பையனை யாரோ பயங்கரமா அடிச்சிட்டாங்க, அவரு ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காரு, வந்து பாருங்க அப்படின்னு முதல்ல விக்டர் கிட்ட முதல்ல இன்ஃபார்ம் பண்றாரு. அதுக்கு அடுத்ததா விக்டரோட முதலாவது பையன் கிட்ட கால் பண்ணி அவனோட பேரு ஜாக், இது மாதிரி உன்னோட தம்பியை யாரோ பயங்கரமா அடிச்சிட்டாங்க, அவன் ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சீரியஸான நிலைமையில அட்மிட் பண்ணிருக்கான், வந்து பாருங்க அப்படின்னு ஜாக் கிட்ட ஆபீசர் ஜான் கால் பண்ணி சொல்றாரு. அதுக்கு அடுத்ததா ஃபைனலா விக்டரோட பொண்ணான எமி கிட்ட கால் பண்ணி இது மாதிரி உன்னோட தம்பியை யாரோ பயங்கரமா அடிச்சிட்டாங்க, அவரு சீரியஸான கண்டிஷன்ல ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு, வந்து பாருங்க அப்படின்னு எமி கிட்ட சொல்றாரு. இவங்க 3 பேர்கிட்ட கால் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துல இருந்து 1 மணி நேரத்துக்குள்ள அவங்க 3 பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அவங்க 3 பேரும் அங்க வந்ததை பார்த்த ஆபீசர் ஜான் அங்க உள்ள 3 பேர்ல யாரோ ஒரு நபர் தான் ராயை பயங்கரமா அடிச்சிருக்காங்க அப்படிங்கறத ஆபீசர் ஜான் கண்டுபிடிச்சிட்டாரு. இந்த riddle உங்களுக்கு என்ன கேள்வினா, இங்க உள்ள 3 பேரான விக்டர், ஜாக், ஏமி இந்த 3 பேர்ல யாரு ராயோட தலையில பயங்கரமா அடிச்சது, அது மட்டும் இல்லாம ஆபீசர் ஜான் அவங்க 3 பேர்ல யாரு ராய் அடிச்சதுன்னு எப்படி கண்டுபிடிச்சாருன்னு உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல 1ன்னு டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் 20 செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். இதோட ஆன்சர் என்னன்னா, நீங்களா கெஸ் பண்ண மாதிரி எங்க விக்டர் தாங்க விக்டரோட கடைசி பையனான ராய் அடிச்சிருக்காரு. இது எப்படி இங்க ரொம்ப சுலபமா கண்டுபிடிச்சிருக்கலாம்னா, ஆபீசர் ஜான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றப்போ விக்டர் கிட்ட உங்களோட இந்த பையன் தான் பயங்கரமா அடிபட்டான் அப்படின்னு சொல்லவே இல்லை. ஆனா விக்டர் மட்டும் தன்னோட பையனான ராயை பார்க்க வர்றப்போ சோ அதனால விக்டருக்கு தன்னோட எந்த பையன் ஹாஸ்பிட்டல்ல அடிபட்டிருக்கான்னு கண்டிப்பா தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா அவங்க 3 பேரும் கொண்டு வந்த பொக்கேல விக்டரோட பொக்கேல பாத்தீங்கன்னா கெட் வெல் சூன் ராய் அப்படின்னு எழுதியிருக்கு. சோ இதுல இருந்தே நல்லா தெரிய வருது விக்டர் தான் ஆள் வச்சு ராய் அடிச்சிருக்காரு. சோ இதை வச்சு தான் ஆபீசர் ஜான் விக்டர் தான் இந்த வேலையை செஞ்சிருக்காரு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாரு. சோ இதே ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் உண்மையிலே ஜீனியஸ் தாங்க.
சரி வாங்க, இன்னைக்கான அடுத்த ரிடிலுக்குள்ள போகலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட் ஓரத்துல நின்னுக்கிட்டு இருந்த கார் மேல யாரோ மைக்ரோவேவ் ஓவனை மேல இருந்து தூக்கி போட்டனால அந்த கார் பயங்கரமா டேமேஜ் ஆயிருச்சு. அதனால அந்த கார் கண்ணாடி எல்லாம் உடஞ்சு போயிருச்சு. யாரு தூக்கி போட்டதுன்னு அவங்க கிட்ட அந்த சார்ஜஸை கலெக்ட் பண்றதுக்காண்டி ஆபீசர் ஜான் கிட்ட அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அந்த கார் ஓனர். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் ஆபீசர் ஜான் அங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த அப்பார்ட்மெண்ட் பில்டிங்ல வாழ்ற ஒரு 3 பேர் மேல சந்தேகப்படுறாரு. அதனால அவங்க 3 பேர்கிட்டையும் தனித்தனியா இன்வெஸ்டிகேட் பண்றாரு. இன்வெஸ்டிகேஷனை முதல்ல யார்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்றாருன்னா ஜாஸ்மின் இருந்து ஸ்டார்ட் பண்றாரு. ஜாஸ்மின் என்ன சொல்றாங்கன்னா, நான் தான் உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணேன், இது என்னோட கார் தான், நான் ரீசெண்டா அதாவது ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் இந்த காரை வாங்கினேன். இந்த மாதிரி யார் அந்த மைக்ரோவேவ் ஓவனை தூக்கி போட்டு இந்த மாதிரி என்னோட காரை டேமேஜ் பண்ணதுன்னு எனக்கு கண்டிப்பா தெரியல. ஆனா இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன கவலை என்னன்னா, இது ஒரு புது கார், புது கார் இப்படி ஆனதுனால எனக்கு சின்ன கவலையா இருக்கு. பட் இருந்தாலும் இந்த காரை நான் இன்சூர் பண்ணிருக்கேன் அப்படின்னு ஜாஸ்மின் சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா ஆபீசர் ஜான் ரோசி கிட்ட விசாரிக்கிறாங்க. ரோசி என்ன சொல்றாங்கன்னா, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் வேலை முடிச்சு வீட்டுக்கு வந்தேன். அது மட்டும் இல்லாம நான் ஜாஸ்மினோட தங்கச்சி, நான் ஏன் என்னோட அக்காவான ஜாஸ்மினோட காரை தேவையில்லாம இந்த மாதிரி செய்ய போறேன் அப்படின்னு ரோசி சொல்றாங்க. அதுக்கடுத்து ஆபீசர் ஜான் ஃபைனலா ஜூலியாட்ட விசாரிக்கிறாங்க. ஜூலியா என்ன சொல்றாங்கன்னா, நான் இந்த வீட்டுல வாடகைக்காண்டி வாழ்ந்துட்டு வர்றேன், ஹவுஸ் ஓனரோட காரை நான் இந்த மாதிரி உடைச்சு நான் என்ன பண்ண போறேன், அது மட்டும் இல்லாம என்னோட ரைட் ஹேண்ட் பிராக்சர் ஆயிருக்கு, அதனால என்னால கண்டிப்பா அவ்வளவு வெயிட்டான மைக்ரோவேவ் ஓவனை தூக்கி போட முடியாது கார் மேல அப்படின்னு ஜூலியா சொல்றாங்க. இந்த ரிடில்ல உங்களுக்கு என்ன கேள்வினா, இங்க உள்ள 3 பேரான ஜாஸ்மின், ரோசி, ஜூலியா இந்த 3 பேர்ல யாரோ ஒரு நபர் தான் மைக்ரோவேவ் ஓவனை மேல இருந்து தூக்கி போட்டு அந்த காரை டேமேஜ் பண்ணிருக்காங்க. யார் அந்த காரை டேமேஜ் பண்ணதுன்னு கண்டுபிடிச்சு உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல 2 டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்க உங்களுக்கான நேரம் 20 செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்களா கெஸ் பண்ண மாதிரி இங்க யாரு அந்த கார் மேல மைக்ரோவேவ் ஓவனை தூக்கி போட்டதுன்னா கண்டிப்பா ஜூலியா தாங்க. இது எப்படி இங்க ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருக்கலாம்னா, ஆபீசர் ஜான் ஜூலியா கிட்ட இன்வெஸ்டிகேட் பண்றப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னோட ரைட் ஹேண்ட்ல ஃப்ராக்சர் ஆயிருக்கு, நான் எப்படி அவ்வளோ வெயிட்டான மைக்ரோவேவ் ஓவனை கார் மேல தூக்கி போட முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த ரூம்ல ஒரு டேபிள் இருக்கு, அந்த டேபிள்ல காஃபி இருக்கு, அதுக்கப்புறம் ஸ்பூன் ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனா அந்த காஃபி இருக்கிற டைரக்ஷனை பாத்தீங்கன்னா அது ரைட் ஹேண்ட் சைடு இருக்கு. ஸோ கண்டிப்பா அவங்க ரைட் ஹேண்ட் யூஸ் பண்ணி தான் அந்த காஃபியை குடிச்சுக்கிட்டு இருந்திருக்கணும். ஸோ இப்போ ஆஃபீஸர் ஜான் இன்வெஸ்டிகேஷன் வர்றாருன்னு தெரிஞ்சனால அவங்க கையில் எடுத்து கட்டு கட்டிக்கிட்டு இப்போ போய் சொல்றாங்க. ஸோ அதனால கண்டிப்பா ஜூலியா தான் அந்த மைக்ரோவேவ் ஓவன் எடுத்து கீழே தூக்கி போட்டிருக்காங்க, அது கார் மேலே விழுந்திருக்கு. ஸோ இதே ஆன்சர் நீங்களும் கண்டுபிடிச்சி கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் உண்மையிலே ஜீனியஸ் தாங்க. இந்த பிக்சரை நல்லா பாருங்க. இந்த பிக்சர்ல உள்ள கார்ல எந்த கார் இந்த டிராபிக் ஜாமை உருவாக்குனதுன்னு கண்டுபிடிச்சு உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல 2 டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் 20 செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now.
சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்களாம் சரியான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி லீவ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி கார் நம்பர் 5 தாங்க அவ்வளவு பெரிய டிராஃபிக் ஜாம் கிரியேட் பண்ணது. நாம இப்போ கார் நம்பர் 5 ரிமூவ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் கார் நம்பர் 2 அப்புறம் 1 ஃபர்ஸ்ட் கிராஸ் ஆகும். அதுக்கப்புறம் கார் நம்பர் 6 மூவ் ஆகும். அதுக்கப்புறம் கார் நம்பர் 3 and 4 move ஆகும். அதுக்கப்புறம் அங்க டிராஃபிக் ஜாமே இருக்காது. இதே ஆன்சரை கண்டுபிடிச்சு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க லீவ் பண்ணிருந்தீங்கன்னா நீங்க உண்மையிலே ஜீனியஸ் தாங்க.
சரி வாங்க லாஸ்ட் ரிடில் என்னன்னு பார்க்கலாம். இது உங்களுக்கான ரிடில். இந்த ரிடிலுக்கு நீங்க தான் ஆன்சர் பண்ண போறீங்க. இந்த ரிடிலோட ஆன்சரை நான் பொதுவாக நெக்ஸ்ட் வீடியோல அப்லோட் பண்ணுவேன். இந்த ரிடிலோட ஆன்சரை நீங்க எப்பவே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் அப்புறம் கமெண்ட் செக்ஷன் அப்புறம் ஐ கார்டு இது மூணுல உள்ள ஆன்சர் ஃபார் லாஸ்ட் ரிடில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி இதோட ஆன்சரை நீங்க எப்பவே தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க ஒரு நாள் ஒரு காட்டுக்குள்ள போய் மாட்டிக்கிறீங்க. அப்போ நீங்க போற வழியில உங்களுக்கு முன்னாடி 2 குகை இருக்கு. இங்க உள்ள 2 குகையில நீங்க இந்த சுச்சுவேஷன்ல அந்த காட்டை விட்டு தப்பிச்சு போறதுக்கு எந்த குகையை சூஸ் பண்ணுவீங்க? முதலாவதா உள்ள குகையா இல்ல இரண்டாவதா உள்ள குகையா? இந்த ரிடிலுக்கு உங்களோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல 3 டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் 20 செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now.
நீங்க எல்லாரும் சரியான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி லீவ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க இதோட ஆன்சரை இப்பவே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன், கமெண்ட் செக்ஷன் அப்புறம் ஐ கார்டு இது மூணுலையும் காமனா ஆன்சர் ஃபார் லாஸ்ட் டேன்னு உள்ள லிங்கை கிளிக் பண்ணி இதோட ஆன்சர் நீங்க இப்பவே தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நாங்க இது மாதிரி தினமும் இன்ட்ரெஸ்டிங்கான riddles வீடியோஸ் அப்லோட் பண்ணி அதை நீங்க உடனே பார்க்கணும்னா மறக்காம Tamil Genius YouTube channel subscribe பண்ணுங்க. அது கூட வர பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரும். நம்மளோட தமிழ் ஜீனியஸ் 2.0 யூடியூப் சேனல்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி டிஸ்கிரிப்ஷன்ல Tamil Genius 2.0 YouTube channel லிங்கை கிளிக் பண்ணி அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனல்லையும் உங்களுக்கு எக்கச்சக்கமான riddles வீடியோஸ் இருக்கு. நீங்க இந்த வீடியோவை இதுவரையும் பார்த்துட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோவை இதுவரையும் பார்த்ததுக்கு உங்க எல்லாருக்கும் thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான riddles வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன்.